கரூர் விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் பாலமுருகன் சுவாமிக்கு ஐப்பசி மாத கிருத்திகை பூஜை. ஐப்பசி மாத கிருத்திகையை முன்னிட்டு பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் பாலமுருகன் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஹாரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற பாலமுருகன் சுவாமி கிருத்திகை அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஆலய சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பிரத்யக்ஷ ஏகாரதீபம் தர்ஷயாமி. சுப்பிரமணியஸ்வாமியாம் சம்பாரநாடகம் குமாரம் கரம் வந்தே குமரகுருவே நமः. சுப்பிரமணியஸ்வாமினே நமः. சுப்பிரமணியமூர்த்தே நமः. ஷண்முகாய நமः. பாலநேத்திரசுராய நமः. பிரபய நமः. திங்களாய நமः. கிருத்தியாரமணே நமः. சிகிராய நமः.